வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். விவசாயிகளுக்கு உர மானியம் டிஜிட்டல் முறையில் வெப்பநிலை எச்சரிக்கை மட்டத்திற்கு உயரக்கூடும். அஞ்சல் ஊழியர்களின் பணிப்புறக்கணிப்பு தொடரும். அமெரிக்காவில் இருந்து ரஷ்யாவுக்கு எடுத்து செல்லப்பட்ட புடினின் மலக்கழிவுகள். இனி விரிவான செய்திகள். விவசாயிகளுக்கு உர மானியங்களை டிஜிட்டல் தளம் மூலம் வழங்குவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் அளித்துள்ளது. அரசினால் விவசாயிகளுக்கு உர மானியத்தை வழங்கும் போதும் அந்தந்த விவசாயிகளுக்கு குறித்த மானியம் சரியான நேரத்தில் கிடைப்பதையும் குறித்த நிதி உதவி அவர்கள் தமது விவசாய நடவடிக்கைகளுக்கான உர தேவைக்காக முழுமையாக பயன்படுத்துவதையும் உறுதிப்படுத்த வேண்டியுள்ளது. எனவே விவசாயிகளுக்கு உர விநியோகத்தை மிகவும் முறை சார்ந்த வகையிலும் வினைத்திறனாகவும் மேற்கொள்வதற்காக QR குறியீடு அல்லது பொருத்தமான முறையொன்றை பயன்படுத்த வேண்டியுள்ளமை அவசியம் என கண்டறியப்பட்டுள்ளது. அதற்கமைய உரமானிய வேலை திட்டத்திற்கு தகமை பெறுகின்ற அனைத்து விவசாயிகளையும் விவசாய அமைச்சின் கீழுள்ள பிரதேச அதிகாரிகள் மூலம் அடையாளம் காண்பதற்கும் அவ்வாறு தகமை பெறுகின்ற விவசாயிகளுக்கு உரமானியத்தை வழங்குவதற்கு QR முறைமை அல்லது பொருத்தமான டிஜிட்டல் பொறிமுறையை உருவாக்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதற்காக நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சர் மற்றும் டிஜிட்டல் பொருளாதார அமைச்சராக ஜனாதிபதியும் விவசாய அமைச்சரும் இணைந்து சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்ற பேச்சுவார்த்தை வெற்றிகரமாக நிறைவடைந்த போதிலும் அஞ்சல் ஊழியர்களின் பணிப்புறக்கணிப்பு தொடரும் என அஞ்சல் தொழிற்சங்கங்கள் அறிவித்துள்ளன. ஜனாதிபதியின் பொதுமக்கள் தொடர்பு பணிப்பாளர் நாயகம் தர்மசிறி கமகேவுடன் இன்று இடம்பெற்ற கலந்துரையாடலுக்கு பின்னரே இதனை அறிவித்துள்ளனர். 19 கோரிக்கைகளை முன்வைத்து அஞ்சல் தொழிற்சங்கங்கள் நேற்று முன்தினம் முதல் தொடர்ச்சியான பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளன. இதன் காரணமாக நாடு முழுவதும் உள்ள அனைத்து அஞ்சல் நிலையங்களின் பணிகளும் பாதிக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் இந்த விடயம் தொடர்பில் கருத்து தெரிவித்த அஞ்சல் மற்றும் தொலைத்தொடர்பு அதிகாரிகள் சங்கத்தின் தலைவர் உடனடியாக அமைச்சருடன் ஒரு கலந்துரையாடலுக்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் அந்த கலந்துரையாடலுக்கு பிறகு தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வரும் பணிப்புறக்கணிப்பை முடிவுக்கு கொண்டுவர தாங்கள் தயாராக இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஆனால் அதுவரை இந்த பணிப்புறக்கணிப்பை தொடர்வதற்கு தீர்மானித்துள்ளதாக அஞ்சல் மற்றும் தொலைத்தொடர்பு அதிகாரிகள் சங்கத்தின் தலைவர் AGC Niroshan தெரிவித்துள்ளார்.
நாட்டின் பல பகுதிகளில் மனித உடலால் உணரக்கூடிய வெப்பநிலை நாளை எச்சரிக்கை மட்டத்திற்கு உயரக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் கம்பாந்தோட்டை, மொனராகலை, வவுனியா, முல்லைத்தீவு மற்றும் கிளிநொச்சி மாவட்டங்களிலும் வெப்பமான வானிலை நிலவக்கூடும் என அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்துவது தொடர்பாக அமெரிக்காவின் அலஸ்கா நகரில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் சந்திப்பு சமீபத்தில் நடைபெற்றது. இந்த சந்திப்பின் போது புடினை பாதுகாக்க கடுமையான பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன. அதன் ஒரு பகுதியாக புடினின் பாதுகாப்பு அதிகாரிகள் ஒரு பயண பொதி வைத்திருந்தனர். இது பூ பயண பொதி என அழைக்கப்படுகிறது. ரஷ்ய ஜனாதிபதியின் மலக்கழிவுகள் பிளாஸ்டிக் பைகளில் சேகரிக்கப்பட்ட ரஷ்யாவுக்கு எடுத்து செல்வதற்காக இந்த பயண பொதி பயன்படுத்தப்படுகிறது. இது நீண்ட காலமாக உள்ள ஒரு நடைமுறை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது 72 வயதாகும் புடினுக்கு நரம்பியல் நோய் உட்பட பல உடல்நல பிரச்சினைகள் இருப்பதாக கூறப்படுகிறது. மலக்கழிவுகளில் இருந்து புடின் உடல்நிலை குறித்து தகவல்களை பெறுவதை தடுப்பதற்காகவே அவை சேகரிக்கப்பட்டு ரஷ்யாவுக்கு எடுத்து செல்லப்படுவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.